அதே போன்று இந்த விழா எல்லா ஜமாத்துகளும் வர வேண்டும், எல்லா உலமாக்களும் வர வேண்டும். ஆகவே எந்த பாகுபாடு இன்றி நடக்க வேண்டும். இது ஒரு நல்ல காரியம், சமூகத்திற்கு தேவையான ஒரு விஷயங்களை சொல்ல வேண்டிய ஒரு நிலையிலே நாம் செய்ய முயற்சித்த பொழுது அதற்கு யாராவது வேலை செய்வதற்கு நமக்கு தேவை என்ற நிலையிலே சகோதரர் அஸ்ரப் அலி அஸ்ரப் அலி ஹஸ்ரத் அவரிடம் கூறிய பொழுது நானே அதை செய்கிறேன் என்று முன்வந்தார்கள். காரணம் என்னவென்றால், ஒரு ஜமாத் ஏற்பாடு செய்தால் இன்னொரு ஜமாத் வராத ஒரு சூழல். இது தமிழ்நாட்டிலே எல்லா இடங்களிலும் இந்த நிலை இருக்கிறது. அதை மாற்றுகின்ற வேலையை சமீப காலமாக நாங்கள் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது பல் பல்வேறு ஊர்களிலே ஒரே ஐக்கிய ஜமாத் அல்லது ஐக்கிய ஜமாத்துடைய கூட்டமைப்பு என்று வந்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி வந்து கொண்டிருக்கிறது என்றால், சேவை என்று வரும் பொழுது சமூக சேவைக்கு அமைப்புகள், குரூப்புகள், பிரிவுகள் இருக்கக்கூடாது. அவர்களுடைய பிரிவுகள் அவர்கள் சேவை செய்வது ஒருபுறம் இருந்தாலும் கூட இந்த பொதுவான சேவை என்ற அடிப்படையில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமை உணர்வு கோவையில் வர வேண்டும்.